அனைவருக்கும் காலம் கடந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்களை வரவேற்கிறோம். நம்ம இந்த லாஸ்ட் வீடியோவில் தசா பற்றி தசை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். தசை எந்த அளவுக்கு இம்பார்ட்டன் ஒரு ஒரு லாஜிக்காக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இன்னும் டெப்த்தாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தசை என்ன என்ன பண்ண போகுது, என்ன நம்ம நினைக்கிறது அங்கே நட நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நினைக்கிறதே நடக்கலையே, நம்ம நம்ம நான் ஆசைப்படுறது எதுவுமே நடக்கலையே, இது வரைக்கும் நல்லா தானே இருந்துச்சு, இது இப்போ இருந்து ஏன் இப்படி மாறுச்சு, இத்தனை நாளாக ஏன் இது நடந்துச்சு அப்படின்னு நிறைய ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த கன்ஃபியூஷனுக்கான விளக்கம் தான் இந்த திசை. அப்போது ஃபஸ்ட்டு இந்த திசை எப்படியான திசை அப்படிங்கிறத நம்ம வந்து உள்வாங்கணுங்கிறத தான் இவ்வளோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் நம்ம பண்ணுறோம். ஒரு குடம் நிறையா தண்ணி இருக்குது, அந்த தண்ணியில் ஒரு பல்லி விழுந்துருச்சு. எக்ஸாம்பிள், பல்லி விழுந்துருச்சு. இப்போ அந்த பல்லியை எடுத்து போட்டு தண்ணி குடிப்போமா, இல்லை அந்த தண்ணியவே டிஸ்போஸ் பண்ணுவோமா? தண்ணியை டிஸ்போஸ் பண்ணிடுவோம். மோஸ்ட்லி யாரும் குடிக்க மாட்டோம். ஏன்னா நம்மளோட மனநிலைமையில அது ஒரு விஷம் அப்படிங்கிற மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அப்போ அது அவ்வளோதான், அது வேஸ்ட் அப்படிங்கிறத முதல்ல மனசு வந்து உள்வாங்கிக்கணும். ஒரு குடம் தண்ணி வேஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கக்கூடாது. அந்த தண்ணியை குடித்தா பிரச்சனை வரும் அப்படிங்கிறத வந்து உள்வாங்கிக்கணும். அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த தசாபலன் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த தசாபலன் தசையில் என்ன நம்ம இப்போ நீங்கள் எல்லாம் பாருங்கள், எல்லாரும் என்ன சொன்னால் தசா பலன் பலன் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. தசாபலன் என்ன சொல்லுது, ஏன்னா அது என்ன பலன் கொடுக்க போகுது ஃபஸ்ட்டு, அது ஏன் அந்த வேர்டை யூஸ் பண்ண, அந்த திசை என்ன விதமான பலனை கொடுக்க போகுது, நல்லதை கொடுக்குதா கெட்டதை கொடுக்குதா அப்படிங்கிறத அந்த திசை கொடுக்குது. அதனால தான் தசா பலன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு நம்ம தசை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது, விஷம் கலந்துருக்குதா, இல்லை அதில் பால் கலந்துக்குதா, தேன் கலந்துக்குதா அப்படிங்கிறத வந்து இந்த திசை அந்த தசாநாதன் நின்ற இடத்த வச்சு நம்மளால் சொல்ல முடியும். இன்னும் ஒரு உதாரணம் நான் வந்து இங்கே வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எனக்கு வந்து எல்லாத்துக்குமே எல்லாரோட மனநிலை மனோரீதியாக இந்த திசை வந்துருச்சுன்னா இது நடக்க போகும் நம்ம ஜாதகத்தில், நம்ம ஜாதகங்கிற கால்குலேட்டரில் அப்படிங்கிறத புரிதல் எல்லாத்துக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷனு. இப்போ நான் ஒரு ஒரு சில பேர் கேட்குறாங்க, இப்போ இப்போ ஒரு திசை நடந்துட்டு இருக்குது, இந்த திசைக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக செய்ய முடியாது, அதான் விஷயமே. இப்போ என்னென்னா இந்த திசை வந்து சரியான திசை நடக்கலை, இந்த திசையில் புது புது முயற்சி எடுக்கிறாங்க, முயற்சி தோல்வி அடைஞ்சிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அந்த இடத்துல அமைதியாக இருக்குது. ஏன்னா மறுபடியும் நான் சொல்லிட்டேன், இந்த கிரகங்களோட வேலையை, இந்த கிரகத்துக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கே நமக்கு இந்த இது டூ ப்ளஸ் டூ ஃபோருங்கிற அந்த ஆன்சரை நம்மளுக்கு கொடுக்கணும். அதாவது உங்களை வந்து ஒரு ஒரு பத்து லட்சத்துக்கோ ஐம்பது லட்சத்துக்கோ இல்லை நாலு கோடி அஞ்சு கோடிக்கோ உங்களுக்கு உங்களோட கால்குலேட்டர் இத்தனை கோடிக்கு உங்களை கடனாளி ஆக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கிரகத்தோட டாஸ்க். அப்போ அதை மீறி நான் செயல்பட முடியாத முடியாது. அப்போ அந்த ஒருத்தருக்கு பத்து கோடி ரூபா கடன் ஆகுனா, இந்த பத்து கோடி ரூபா கடன் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தொழிலை உருவாக்கி உருவாக்கி மாற்றி மாற்றி உருவாக்கி கொடுக்க முடியுமோ அந்த கிரகம் உங்களை ஆசையை தூண்டி பண்ண வச்சு பண்ண வச்சு உங்களுக்கு பத்து கோடி ரூபா கடனை உருவாக்கிடும். அதில் மாற்றம் இல்லை. அப்போ நடக்க விடாமல் பண்ண முடியுமா? பரிகாரம் பண்ணால் சரியாயிருமா? பரிகாரம் பண்ணாலாம் சரியாகாது. பரிகாரம் பண்ணுனா, அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் பரிகாரம் பண்ணினாலும் பண்ணாட்டியும் தசை முடியும் போது நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தே தீரும், அதில் மாறாது இல்லையா? இப்போ நான் இங்கே எது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம மனசு வந்து அக்செப்டன்ஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். எனக்கு பத்து கோடி ரூபா கடன் இருக்குது, இல்லை எனக்கு வந்து சுகர் வந்து ஃபுல் சுகர் ப்ரெஷர் இருக்குது, இது வந்து லைஃப் லாங் இருக்குது அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸ் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே வரணும். இந்த அக்செப்டன்ஸ் வந்து இந்த தசாபுத்தி நடக்கும் அக்செப்டன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு விஷயம் தெரிஞ்சு நடக்கிறதுக்கும் தெரியாமல் நடக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நானாக போய் வேணும் பேன்னு போய் முட்டுறதுக்கும், எதிர்பார்க்க நான் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து என் மேலே முட்டுறதுக்கும் ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. ஒரு விஷயம் தெரிஞ்சு நடந்தால் நம்ம மனசு தாங்கிக் கொள்ளும், தெரியாமல் நடந்தால் தாங்கிக்காது. அதுதான் இங்கே மெயினாக நான் சொல்ல வர விஷயம். அப்போ நம்ம ஜா ஜாதகத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, இதுதான் நடக்க போகுதுன்னு மனசை அக்செப்டன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்காக வழிகளை, அதுக்கு எப்படி நம்ம வந்து மனத்தை தைரியப்படுத்திக்கலாம், உறுதிப்படுத்திக்கலாம், அதில் வந்து உங்களோட எண்ணத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா இது எல்லா விதத்துலையும் செயல்பட முடியும். இப்போ இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ஒரு சில பேர் இப்போ உங்க உங்களுக்கு நடக்கிற ஜாதகம் வந்து ஒரு நோய்க்கு உண்டான ஜாதகம்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த திசை வந்து நோயை கொடுக்கறதுக்கு உண்டான திசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம் நம்ம. இப்போ எனக்கு வந்து பணம் வேணும்னு நினைக்கிறேன், இல்லை கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், வேற விஷயத்தை பற்றி நினைக்கிறேன். நடக்குமா அப்படின்னா, இப்போ நமக்கு என்ன இந்த தசாபலன் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிக்குதோ அதுதான் கொடுக்க போகுது. இந்த புத்தியில் வரும்போது ஒவ்வொன்றும் நடக்கும், அது நம்ம வந்து அது பேசுவோம். ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என் ஜாதகத்தில் வந்து சூரியன் உச்சமாக இருக்குது, செவ்வாய் உச்சமாக இருக்குது, அப்போ என்ன பவர்ஃபுல்லாக இருக்கணும்ல, எனக்கு எல்லாம் கிடைக்கும், எனக்கு எனக்கு லக்னாதிபதி வந்து உச்சமாக இருக்கிறாரு, அஞ்சாம் அதிபதி வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார், நாலு கிரகம் ஆட்சி இருக்குது, அப்போ ஏன் எனக்கு என்ன இவ்வளோ கிரகம் நல்லா இருந்தால் கூட எனக்கே நல்லது நடக்கலை அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் வீட்டில் சமைக்கிறதுக்கு தேவையான அத்தனை எல் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் என்னால் முடியுமோ ஒரு ஒரு ஐம்பது விதமான ச ஐம்பது நாட்களுக்கு சமைக்கிறதுக்கான அத்தனை பொருளும் என் வீட்டில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ என் வீட்டில் ஒரு சாம்பார், ரசம், பொரியல் வச்சுருக்காங்க. இன்னைக்கு இதைத்தான் நான் சாப்பிட்டா முடியும்.
எனக்கு பிரியாணி வேணும். அந்த பிரியாணி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு என்ன நடந்துக்குது, என்ன சமைச்சு வச்சுருக்காங்களோ அதை தான் நம்ம சாப்பிட முடியும். நாளைக்கு வேணால் பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம். அந்த திசை மாறும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த விதமான நல்ல நிலைமையிலையும் இருக்கலாம், அதெல்லாம் இருக்குது, அவ்வளோதான். அதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை வச்சு எப்போ பண்ண முடியும்னா அதான தசாபலன் வரும்போது தான் செய்ய முடியும். அதே மாதிரி வீட்டில் எனக்கு பிரியாணி செய்யணும்னா அந்த பிரியாணி எப்போ செய்யணும்? அப்படி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையான நான்வெஜ் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமையான நான்வெஜ் அப்படின்னு ஒரு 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 ஹேபிட்டை க்ரியேட் பண்ணி, இப்போ எனக்கு திங்கக்கிழமை வேணும், செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லை, அது வரும்போது தானே கிடைக்கும் நமக்கு. தே ஒரு சமையல் செய்ய, ஒரு பிரியாணி செய்வதற்கான அத்தனை பொருளும் என் வீட்டில் இருக்குது, நான் சமைச்சா தான் நான் சாப்பிட முடியும். அதே மாதிரி தான் உங்கள் ஜாதகத்தில் நாலு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் இருக்குது, இல்லை மூணு கிரகம் உச்சம் பெற்ற கிரகம் இருக்குது, எல்லாமே இருந்துட்டுன்னா பிரயோஜனம். அது சம்மந்தப்பட்ட திசைகள் நடக்கும்போது மட்டும்தான் அது எப்படி இருக்குதோ அப்படி உள்வாங்க முடியும். அதை விட்டுட்டு நமக்கு எவ்வளோதான் ஜாதகம் நல்ல ஜாதகமாக இருக்குதுன்னு சொன்னால் கூட அதற்குண்டான திசை நடக்கலை அப்படின்னா உங்களால் அதை கிரகிச்சு எடுக்க முடியாது. அப்போ இங்கே நமக்கு தசாபலன் உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து உள்வாங்கிக்கணும். இந்த தசை நல்ல தசை நடந்தது அப்படின்னால் நல்லதை நம்மளால் கிரகிக்க முடியும். கெட்ட திசை நடந்தால் கெட்டதை தான் கிரகிக்க முடியும். நான் லாஸ்ட் வீடியோ சொன்னேன், நம்ம மனம் வந்து ஒரு சில பேர் வந்து எனக்கு ஒரு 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 பத்து லட்ச ரூபா எனக்கு கிடைச்சாலே ஏதோ பெரிய ஆத்ம திருப்தி அடைஞ்சிருவாங்க. அப்பா நான் பத்து லட்சம் சம்பாதிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி அடைஞ்சிரும். சில பேர் பத்து கோடி ஆயிரம் கோடி சம்பாதிச்சாலும் அந்த ஆத்ம திருப்திங்கிற வரவே வராது. ஏன் வராதுன்னா அதுக்குண்டான அதை அதை நோக்கி நோக்கி நடக்க வைக்கிறது தான் அந்த திசையோட வேலையே. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரிசீவரான லக்னாதிபதி சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ரெண்டாவது என்ன தசை நடக்குது, இந்த தசை நடக்கும்போது இது நடக்கும் அப்படிங்கிறத மனசை அக்செப்டன் பண்ணி எது நடக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்கள் தசாநாதன் என்ன தசை நடக்குது, அந்த தசாநாதன் எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றிருக்கார் ஃபஸ்ட்டு, தசாநாதன் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திராதிபதி எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றிருக்கு. ஃபஸ்ட்டு நட்சத்திராதிபதியோட ஆதிபத்தியம், ரெண்டாவது அந்த கிரகத்தோட ஆதிபத்தியம், இது ரெண்டும் சேர்ந்து செயல்படும். இந்த ரெண்டும் சேர்ந்து அந்த கிரகம் தசை நடத்துகிற கிரகம் எங்கே இருக்குதோ அதன் வாயிலாக அது சம்பந்தப்பட்ட தன்மைகளோட செயல்படும். ஒரு கிரகம் ஒரு கெட்ட திசையை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஆனால் கிரகம் அஞ்சில் இருக்குது அப்படின்னா அஞ்சுனா ஆசை. அவனை ஆசையை தூண்டி விட்டு தூண்டி விட்டே அவனை வந்து முடிக்கும். ஏன்னா நடக்கக்கூடிய திசை சரியான திசை கிடையாது, அது அஞ்சில் இருக்குங்காட்டிக்கு ஆசையை தூண்டி விட்டு முடிக்கும். இதே அந்த அந்த ஒரு எக்ஸாம்பிள், அந்த அந்த தசை நடத்துகிற நாதன் வந்து தசை நடத்துகிற அந்த அதிபதி வந்து பத்தில் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, தொழில் மூலமாகவே அது பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ திசை நல்ல திசை நடக்குது, அந்த திசை வந்து உங்களுக்கு வந்து தசநாதன் ஏழில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிள். அப்போ ஏழுங்கிறது உங்களோட மனைவி மூலமாகவோ பார்ட்னர் மூலமாகவோ உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு சேர்ந்து வரும். அப்போ எது மூலமாக வரும் அப்படிங்கிறது அந்த கிரகம் நின்ற இடத்த பொறுத்து வரும். அவ்வளோ. இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம ஒவ்வொரு வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ நம்ம தசாபலன்னா என்னங்கிறது நான் போதுமான அளவுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டுன்னு நினைக்கிறேன். உங்கள் தசை என்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து கோச்சார கிரகங்கள், கோச்சார கிரகங்களை எப்படி பார்க்கணும், கோச்சார கிரகங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.